இந்த வீடியோவில் அடிக்கடி பசி ஏற்படுவதற்கு என்ன காரணம், அது ஆரோக்கியமானதா என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்திற்கு அத்தியாவசியமான விட்டமின்கள், கார்போஹைட்ரேட்டுகள், கொழுப்புகள், நார்ச்சத்துக்கள், கல்சியம் போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நாம் உண்ணுகின்ற உணவில் இருந்துதான் பெறப்படுகிறது. சில மணி நேரம் சாப்பிடாமல் இருந்தால் பசி ஏற்படுவது இயல்பான ஒரு விடயம். ஆனால் சாப்பிட்ட பிறகும் பசி உணர்வு இருந்து கொண்டிருந்தால் உடல் நலனில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்று அர்த்தமாம். அடிக்கடி பசி உணர்வு ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. இருப்பினும் எப்போதும் பசியுடன் இருப்பதாக உணர்ந்தால் சில விடயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த வரிசையில் முதலாவதாக மன அழுத்தம் இருக்கிறது. அதிகப்படியான பசி உணர்வுக்கு மன அழுத்தமும் ஒரு காரணம் என்று ஆய்வுகள் கூறுகிறது. பதற்றமாக இருக்கும் போது கார்டிசோல் எனும் ஹார்மோன் அதிக அளவில் சுரக்கிறதாம். அது பசி உணர்வை தூண்டுவதாக சொல்லுகிறார்கள். அதே போன்று புரத உணவு, உடலில் இருந்து எரிக்கப்படும் கலோரிகளுக்கும் குறைவான கலோரிகளை கொண்ட உணவுகளை உட்கொள்வது கிரேலின் என்ற ஹார்மோனை உற்பத்தி செய்ய வழிவகுக்கிறது. இது பசி ஹார்மோன் என்று அழைக்கப்படுகிறது. உடலுக்கு அதிக உணவு தேவைப்படும் போதெல்லாம் வயிற்றிலிருந்து இந்த ஹார்மோன் வெளியாகிறதாம். இந்த சமயத்தில் குறைந்த கலோரி கொண்ட உணவை உட்கொள்வது கிரேலின் உற்பத்தியை அதிகரித்து விடுகிறது. சாப்பிட்ட சில நிமிடங்களுக்குள் பசி எடுக்க ஆரம்பித்துவிடும். குறைந்த அளவு நார்ச்சத்து, கொழுப்பு, புரதம் கொண்ட உணவுகளை உட்கொள்வதும் பசியை தூண்டுவதற்கு காரணமாகிறது. சாப்பிடும் போது கவனச்சிதறல் முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. சிலர் சாப்பிடும் போது ஏதாவது ஒரு சிந்தனையில் மூழ்கியிருப்பார்கள். சத்தான உணவை உண்டாலும் கூட கவன சிதறலுக்கு இடம் கொடுத்தால் சாப்பிட்ட திருப்தி ஏற்படாது. சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது டிவி, செல்போன் பார்ப்பது நல்ல பழக்கம் அல்ல என்றும் சொல்லுகிறார்கள். அந்த பழக்கம் சாப்பிட்ட பிறகு பசியுணர்வை மேலும் தூண்டுகிறதா. அதே போன்று தூக்கமின்மை. நன்றாக சாப்பிடாவிட்டால் இரவில் விழிக்கும் போதெல்லாம் பசியுணர்வு எட்டி பார்க்கும். போதுமான அளவு சாப்பிடாவிட்டால் உடலால் போதுமான அளவு ஆற்றலை உற்பத்தி செய்ய முடியாது. அதனால் அதிகப்படியான அளவு பசி ஏற்படுகிறது. போதுமான அளவு தூங்கவில்லை என்றால் நன்றாக சாப்பிடவும் முடியாது என்கிறார்கள். அதே போன்று உடற்பயிற்சி. அதிகமான நேரம் உடற்பயிற்சி செய்தால் அடிக்கடி உணவு உட்கொள்ள வேண்டியது அவசியமாகிறதாம். உடற்பயிற்சிக்கு ஏற்ப போதுமான உணவை குறிப்பிட்ட இடைவெளிக்குள் சாப்பிடவில்லை என்றால் பசி ஏற்படும் என்கிறார்கள். உடற்பயிற்சி எந்த அளவுக்கு முக்கியமானதோ அந்த அளவுக்கு நாம் உண்ணுகின்ற உணவும் முக்கியமானது. அதே போன்று அடுத்த பிரச்சனை வேகமாக சாப்பிடுவது. வேகமாக சாப்பிடுவது சட்டென்று பசியை போக்கிவிடுகிறதா, வயிறும் நிரம்பி விடுகிறது. ஆனால் சில நிமிடங்கள் கழித்து பசி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. உணவை மென்று மெதுவாக சாப்பிடுவதுதான் பசி உணர்வை கட்டுப்படுத்தும் என்று சொல்கிறார்கள். அதே போன்று இரத்த சர்க்கரை அளவு. உணவில் உள்ள சர்க்கரையை குளுக்கோஸாக மாற்றும் திறன் உடல் அமைப்புக்கு இருக்கிறது.
ஆனால் நீரிழிவு நோய் இருந்தால் குளுக்கோஸ் எளிதில் உடலில் உள்ள செல்களை சென்றடையாது என்கிறார்கள். சாப்பிடுவதை விட அதிக அளவில் சிறுநீர் கழிக்க நேரிடுமாம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் அதிக அளவு சாப்பிடுவார்கள். அவர்களுக்கு அடிக்கடி பசி உணர்வும் எழுந்து கொண்டே இருக்கும். அத்துடன் கவலை, பதற்றம், உடல் பருமன் போன்ற அறிகுறிகளும் பசி உணர்வை தூண்டிக் கொண்டிருக்கும் என்று சொல்லுகிறார்கள். இது நீரிழிவு போன்ற உடல்நல பிரச்சனைகளின் அறிகுறியாகவும் இருக்கலாம் என்கிறார்கள். அதனால் அடிக்கடி பசி உணர்வு எழுந்தால் அலட்சியம் கொள்ளாமல் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.